நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய உடன்படிக்கையை குறித்து நாம் சற்று கவனித்து பார்க்க போகிறோம். இந்த வேத பகுதி வேதாகமத்தில் உள்ள எல்லா வசனங்களை காட்டிலும் மிக உயர்ந்த, மிகவும் பயபக்திக்குரிய வசனங்களாக இருக்கிறது. இது என்னவெனில், கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உடன்படிக்கை. அது என்ன உடன்படிக்கை என்பது இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வேதாகம வசனங்கள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாவற்றையும் நாம் ஒரு அடுக்காக ஒரு மலை போல குவித்து வைத்தால் மலையின் உச்சியில் இருப்பது இந்த பத்து கட்டளைகள். அதாவது பிரதானமானது இந்த பத்து கட்டளைகள். இந்த பத்து கட்டளைகளும் கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவை நிர்ணயிக்கிறதா இருக்கிறது. நாம் எல்லோரும் பொதுவாக மனிதர்கள் சிலர் சொல்லிக் கொள்வதுண்டு, நான் கிறிஸ்தவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில், பரலோகத்திலிருந்து பார்க்கிற கர்த்தருடைய பார்வையில் நாம் முழுமையான கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பத்து கட்டளைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களே கர்த்தருக்கு பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். இது பரலோகத்தின் பார்வையில் அவர்கள் வைத்திருக்கிற, கர்த்தர் வைத்திருக்கிற பரலோகத்தில் உள்ள ஒரு ஸ்கேல் என்று சொல்லலாம். இந்த பத்து கட்டளைகள் தான் நமக்கு ஸ்கேல் போல. இதனால் நம்முடைய நினைவுகள், நம்முடைய சிந்தனைகள், நம் இருதயத்தை கர்த்தர் அளந்து பார்ப்பார். எந்த கட்டளைகளை என் மகள் கை கொண்டிருக்கிறாள், என் மகன் கை கொண்டிருக்கிறான் என்று. அதனால் இந்த உடன்படிக்கை என்பது மிக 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 அவசியமானது, முக்கியமானது. சரி, இதை எப்படி நாம சொல்லிக் கொள்கிறோமா என்றால் இல்லை. இதற்கு மிகப்பெரிய ஆதாரமே இந்த வேத பகுதியின் முதலாம் வசனம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் ஆவன. அதாவது தேவன் பேசி சொல்லினார். வேதாகமத்தில் ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் உலக சிருஷ்டிப்பை குறித்து சொல்லும் போது தேவன் என்ற ஒரே ஒரு வார்த்தை, தேவன் நல்லது என்று கண்டார், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று கண் சொன்னார் என்று தேவன் என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த யாத்திராகம புத்தகத்திலும் முதல் வார்த்தையாக தேவன் பேசி சொல்லிய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை எதை குறிக்கிறது என்றால் பிதாவாகிய நம்முடைய தேவனையே குறிக்கிறது.
நம்முடைய பிதாவாகிய தேவனே சீனாய் மலையில் இஸ்ரவேலரின் மத்தியில் இறங்கி வந்து அவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய திருவாய் மலர்ந்து போதித்து சொல்லிய வார்த்தைகள் இவை. அப்படியானால் தேவதூதர்களை அனுப்பியிருக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேச, அதாவது நம்முடன் பேச, உலகத்தில் உள்ள மனிதர்களோடு பேச கர்த்தர் தேவதூதர்களை அனுப்பியிருக்கிறார். பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை அனுப்பியிருக்கிறார். ஆஹ் பூமியில் வாழ்கின்ற மனிதர்களையும் அனுப்புகிறார். நீ போய் அந்த தேசத்தில் தீர்க்க தரிசனம் சொல் என்று யோனா தீர்க்கதரிசியை அனுப்பியது போல அனுப்புகிறார். எல்லாரையும் கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஆனால் தாமே சீனாய் மலையில் இறங்கி வந்து அவர் பேசி சொல்லிய நேருக்கு நேராக வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் இந்த வார்த்தைகளை கேட்டார்கள். கர்த்தர் பேசுவதும் இஸ்ரவேலர் எல்லாரும் காதுபட கேட்டதுமான இந்த உடன்படிக்கை மிக மிக முக்கியமாய் இருக்கிறது. இது வேதத்தின் வசனங்களுக்கெல்லாம் மகுடமாய் இருக்கிறது. இதை தினந்தோறும் நினைக்காமல் நாம் இருக்கக்கூடாது. இதை நம் வாழ்க்கையின் முதல் ஆதாரமாக, முதல் சிந்தனையாக பத்து கட்டளைகளை நாம் நினைக்க வேண்டும். இது பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு அல்ல என்று யாராவது சொல்வார்களானால் நம்ப வேண்டாம். அப்படி வந்து வேதத்தில் எதுவும் சொல்லப்படவில்லை. அப்படிப்பட்ட வசனமே வேதாகமத்தில் இல்லை. அதனால் பத்து கட்டளைகள் என்பது எல்லா காலத்திற்கும் பொதுவானது. இது நித்திய கட்டளையாக இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய சிலுவையில் நியாயப்பிரமாணத்தை தான் அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்து முடித்தார். புதிய ஏற்பாட்டிலும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயப்பிரமாணத்தை நான் அழிக்கிறதற்கல்ல நிறைவேற்றுகிறதற்கு வந்தேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதையும் கூட அழிப்பதற்கு அல்ல என்றே கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நான் அழிப்பதற்கு வரவில்லை, நிறைவேற்ற வந்தேன் என்றுதான் சொல்லியிருக்கிறார். நிறைவேற்றுதல் என்றால் நானும் அதை கடைபிடிக்கிறேன் என்ற பொருளாகிறது. அதை நிறைவேற்றுகிறேன், நானே நிறைவேற்றுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி இருக்க நாம் வேதாகம வசனங்களில் எதுவும் தேவை தேவையில்லை என்று ஒதுக்கக்கூடாது. எல்லாம் தேவைதான். பத்து கட்டளைகளும் நியாயப்பிரமாணமும் இல்லை என்றால், நம் இருதயத்தில் மறந்து விட்டால், நம் நினைவுகளில் இல்லை என்றால், பாவம் எது பரிசுத்தம் எது என்று யாராலும் சொல்ல முடியாது. இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உடனே நாம் யாத்திராகம புத்தகத்தையும் உபாகம புத்தகத்தையும் தான் தேடி ஓட வேண்டும். ஆகமங்களை தேடினால்தான் நமக்கு அது கிடைக்கும். எது பாவம் எது புண்ணியம் என்று கண்டுபிடிக்க முடியும். அதனால் பத்து கட்டளைகளையும் நியாயப்பிரமாணத்தையும் ஒதுக்குவதற்கல்ல, அது நம்மை கடைபிடிப்பதற்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நியாயப்பிரமாணங்கள் மாம்சத்தின்படி சொல்லப்பட்டிருக்கிறதினால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மாம்சத்தில் அவர் சுமந்து முடித்தார். ஆனால் நினைவுகளால், சிந்தனைகளினால் நியாயப்பிரமாணத்தையும் கூட நாம் கற்றறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீதிமானாய் வாழ முடியும். அது மாம்ச ரீதியாக நாம் கடைபிடிக்க தேவையில்லை. நியாயப்பிரமாணம் அதில் இருக்கிற ஒழுங்குகளின் அர்த்தம் என்ன, அதன் பொருள் என்ன என்பது இந்த காலத்திற்கும் அது தேவையா இருக்கிறது. பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நியாயப்பிரமாணம் போதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்றால் எது பரிசுத்தம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தேடி ஓட வேண்டும். சரி, அப்படியானால் இன்னும் சிலர் கூட சொல்லலாம், நியாயப்பிரமாணம் இல்லாமல் புதிய ஏற்பாட்டை மட்டும் படித்து பரிசுத்தமாய் இருக்கலாம் என்று. கண்டிப்பாக அதுவும் முடியும். அதற்கு கர்த்தர் மலை பிரசங்கத்தில் உபதேசித்து சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் கடைபிடித்தாலும் அதுவும் நீதியின் மார்க்கத்தை தான் கர்த்தர் சொல்லி இருக்கிறார், கடைபிடிக்கலாம். ஆனால் கர்த்தர் பேசி சொல்லிய அந்த மலை பிரசங்கங்கள், புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற மலை பிரசங்கங்கள் எதுவுமே பத்து கட்டளைகளுக்கும் நியாய பிரமாணத்திற்கும் மீறியதல்ல. அதை இன்னும் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டதாக இருக்கிறது. ஒரு மாணவன் நூத்துக்கு ஐம்பது மார்க் எடுத்தால் பாஸ் என்ற நிலையில் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? நூத்துக்கு நூறு எடுத்தால்தான் பாஸ் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நீங்கள் நூற்றுக்கு ஐம்பது எடுக்க வேண்டாம், நூற்றுக்கு நூறே எடுத்து பாஸ் பண்ணி கொள்ளலாம். அதுதான் புதிய ஏற்பாட்டை கடைபிடித்து வாழ்கிற வாழ்க்கை. அதனால் இதையும் தெரிந்து வைத்திருப்பது நல்லது. மிக சுலபமாக இருக்கும் நாம் நீதி மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்கு. பத்து கட்டளைகளில் உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்ற முதல் கட்டளையை ஆண்டவர் தருகிறார். சரி, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஒரு சிறிய ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு தகப்பன் இருந்தார். அவருக்கு இரண்டு வயது நிரம்பிய ஒரு சிறிய மகன் இருந்தான். ஒரு தகப்பன், அவருக்கு ஒரு மகன். அவருடைய மகன் மிகவும் ஆஹ் குறும்புத்தனம் பண்ணுகிற ஒரு பிள்ளையாக இருந்தான். ஒரு நிமிடம் கூட ஒரு இடத்தில் நிற்க மாட்டான். ஓடிக்கொண்டே இருப்பது, எதையாவது தூக்கி போட்டு உடைப்பது, தண்ணீரில் கை வைத்து விளையாடுவது, தண்ணீரை கீழே கொட்டுவது, இப்படி இருந்து விட்டால் கூட பரவாயில்லை. அவன் இன்னும் கொஞ்சம் அதிகமாக குறும்புத்தனம் செய்கிற பிள்ளையாக இருந்தான். மாடியில் ஏறி விடுவது, பெற்றோர்கள் இல்லாத நேரத்தில் மாடியில் ஏறி விடுவது, கீழே விழுந்து விட்டால் மிகவும் ஆபத்தாக முடியும் அல்லவா? பெற்றோர்கள் சொன்னால் கேட்பதில்லை. கேஸ் அடுப்பை பற்ற வைப்பது, பவர் சப்ளை இருக்கிற இடங்களில் கையை வைப்பது, சுவிட்சை போடுவது, இப்படிப்பட்ட நிறைய சேட்டைகள், ஆபத்தான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பான். தீப்பெட்டியை எடுத்து விளையாடி கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட பயங்கரமான, அதாவது ஆபத்து விளைவிக்கக்கூடிய பல காரியங்களை அந்த சிறுவன் செய்து கொண்டே இருப்பான். அவர்கள் பெற்றோர்கள், அந்த அப்பா வந்து மிகவும் அன்போடு அந்த பிள்ளையை பார்த்து கொண்டு ஆஹ் இருந்தார், கவனித்தார். அவன் அவன் தவறு செய்யும் போது செய்யாதே என்று கண்டித்து பார்த்தார். ஆனால் அந்த மகனும் கேட்பதே இல்லை. மிக அதிகமாக குறும்புத்தனம் செய்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் தீப்பெட்டியை எடுத்து பேப்பர் எல்லாம் எடுத்து வைத்து பற்ற வைத்துக் கொண்டிருந்தான். இதை பார்த்ததும் ஒரு நாள் மாடியில் அவர் தகப்பன் சொல்லியும் கேட்காமல் மாடி படிகளில் ஏற தொடங்கிவிட்டான். வேகமாக அவன் மாடியில் ஏறுவதை பார்த்து உடனே அந்த அப்பா ஓடி வந்து அந்த மகனை இழுத்து கொண்டு வந்து அவனை தூக்கி பிடித்து வீட்டிற்குள் அழைத்து வந்து அடித்து விட்டார். நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று. இப்படி அந்த பையனை அடித்ததும் அந்த மகனுக்கு கோபம் வந்து விட்டது. நம் அப்பா என்ன இப்படி அடிக்கிறார் என்று கோபம் வந்து விட்டது. இரண்டு வயது சிறுவன் தான், அதனால் அவனுக்கு அதிகம் தெரியவில்லை. ஆஹ் அடித்து விட்டார் என்ற கோபத்தில் அவன் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது வெளியில் பார்க்கும்போது இந்த வீட்டின் காம்பவுண்டிற்கு வெளியே ஒரு திருடன் ஒருவன் ரொம்ப நேரமாக இந்த வீட்டில் நடப்பதை கவனித்துக் கொண்டிருப்பதை அந்த பையனும் பார்த்தான். அவன் நீண்ட நேரமாக வெளியில் அந்த காம்பவுண்டை சுற்றிலே சுற்றி கொண்டே இருக்கிறான். உள்ளே இந்த பையனை கவனித்தவாறு அவன் போய் கொண்டிருக்கிறான். அவன் பொல்லாத திருடன், பொல்லாதவன் அவன். அவன் என்ன செய்தான்? இவன் இந்த சிறுவன் அழுது கொண்டிருப்பதை பார்த்து இங்கே வா என்று கூப்பிட்டான். உடனே இந்த மகன் அங்கு போனான். போனதும் அந்த திருடன் நயவஞ்சமாக இந்த பிள்ளையிடம் பேசி சிறுவனிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். என்னுடைய அப்பா அடித்து விட்டார் என்று அந்த சிறுவன் சொல்ல, ஐயோ உன் அப்பா என்ன இவ்வளவு கெட்டவராக இருக்கிறார், உன்னை இப்படி அடித்திருக்கிறாரே என்று சொல்லி அந்த சிறுவன் மேல் மிகவும் அன்பாக கண்டு கரிசனையாக, நானாக இருந்தால் இப்படியெல்லாம் அடிக்க மாட்டேன் தெரியுமா என்று மிக அன்பாக பேசினான், உருகி பேசினான். உடனே அந்த சிறுவனுக்கு அவருடைய அப்பா மேல் இன்னும் அதிகமாக கோபம் வந்தது. ஆம், என் அப்பா ரொம்ப கெட்டவர் தான். ஏனென்றால் அந்த பொல்லாதவன் அதையே சொல்லிக் கொண்டிருந்தான். உன் அப்பா ரொம்ப கெட்டவர், மாடியில் கூட ஏற விட விடமாட்டேன் என்கிறார். மாடி உன் வீட்டு மாடியில் கூட உன்னை ஏற விடமாட்டேன் என்கிறார். வீட்டில் சுதந்திரமாக உன்னை விளையாட விடவில்லை, எதற்கெடுத்தாலும் கண்டிக்கிறார். இவர் என்ன அப்பா, இவரெல்லாம் ஒரு அப்பாவா? நீ ஏன் அந்த வீட்டில் இருக்கிறாய்? நீ வா, நான் உனக்கு அப்பாவாக இருக்கிறேன் என்று மிகவும் அன்பாக கரிசனையாக பேசத் தொடங்கினான் அந்த திருடன், அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் இருந்த திருடன்.
இப்பொழுது இந்த மகனுக்கு அந்த திருடன் சொல்லியது எல்லாம் நம்ப தகுந்ததாய் இருந்தது. நம்பிவிட்டான், அப்படியே நம்பிவிட்டான். ஆஹா, இவர் எவ்வளவு நல்ல அப்பா, இவர் நல்ல அப்பாவாக இருக்கிறார், இவர் நமக்கு அப்பாவாக இருந்தால் மிகவும் நன்றாக இருக்குமே, நாம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிறாரே, நாம் மாடியில் ஏறினாலும் அடிக்க மாட்டார், நாம் என்ன தவறு செய்தாலும் நம்மை அடிக்க மாட்டேன் என்கிறாரே, சரி நல்ல அப்பாவாக இருக்கிறாரே என்று அந்த பையனின் இருதயம், அந்த சிறுவனுடைய அன்பு அந்த திருடன் மேல் போகிறது. அந்த திருடன் சொல்லுகிறான், நான் உன்னை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன், நீ வா என்று கூப்பிடுகிறான். இப்பொழுது அந்த காம்பவுண்டை திறக்க, அந்த கேட்டை திறக்கிற சாவி இந்த சிறுவனிடம் இருக்கிறது. அந்த சிறுவன் கேட்டை திறக்கிறான். அவன் வந்து அந்த பொல்லாதவன், இதற்காகவே காத்து கொண்டிருந்த அந்த பொல்லாதவன் அந்த சிறுவனை தூக்கி கொண்டு போய்விடுகிறான். தான் இது கதையல்ல, ஒரு உவமை. இந்த சம்பவத்தில் பாருங்கள், அந்த தகப்பன் தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம் தேவன் அவர். அந்த சிறுவன் தான் மனித இனம். நாம் தவறு செய்யும் போது கர்த்தர் நம்மிடத்தில் எப்பொழுதும் அன்பு கூறுகிற தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம், நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அன்பின் நிமித்தம், நம்முடைய நன்மைக்காக தான் அவர் நம்மை கண்டித்து வழி நடத்துகிறார். அந்த சிறுவனை அந்த தகப்பன் கண்டித்து வழி நடத்தியது போல அந்த சிறுவன் தவறு செய்யும் போது கண்டிக்கிறவர் தான் உண்மையான தகப்பன். அதே போலதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம் தேவனும். நாம் தேவாலயத்திற்கு செல்லும் போது நம் இருதயத்தில் ஒரு தவறு இருந்தால், நம் இருதயத்தில் ஒரு பொல்லாத எண்ணம் நம் மனதில் இருந்தால் அதை ஆண்டவர் சுட்டி காட்டுவார். இதை செய்யாதே மகனே என்பார். வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது நம்மை கண்டிப்பார். இப்படிப்பட்ட செய்திகளை கேட்கும் போது, செல்போனில் செய்திகளை கேட்கும் போது கர்த்தர் அப்படி சொல்லுவார். பார்த்தாயா, இது தவறு தெரியுமா, நீ செய்யலாமா, இது செய்யக்கூடாது, இது பாவம் என்று கண்டித்து உணர்த்துவார். டிவி நிகழ்ச்சிகளில் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் பரிசுத்தவான்கள் தருகிற செய்திகளை கேட்கும் போது நமக்கு உணர்த்துவார். போதகர்கள் எத்தனை போதகர்கள் போதிக்கிறார்கள், அதையெல்லாம் நாம் கேட்கும் போது கர்த்தர் நம் தவறுகளை சுட்டி காட்டுவார். ஆனால் அது நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.